ம்.
அந்த காலத்துலலாம் வேப்பங்கொட்டை பொறுக்குனாதான் எங்கள் ஆயி பிள்ளைங்களுக்கு சோறு போட்டாங்க.
ம்.
நீங்கள்லாம் இன்றைக்கி ஒரு வேப்பங்கொட்டை பொறுக்க மாட்டேங்கிறீங்க. விளக்கம் தலை அடிக்கும் எங்கள் அம்மாலாம், விளக்கு மட்டும் விளக்கம் வச்சு வேப்பங்கொட்டை பொறுக்க சொல்லி. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம சொந்தங்கள்லாம் சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி நம்ம சொந்தங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுனா, எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் இன்றைக்கி சாப்பாடு செய்யவே இல்லை. அம்மா காலை நீட்டி போட்டு வந்து பொறுக்க போகிறேன். நம்மளெல்லாம் உடம்பு வச்சுட்டு குந்தி பொறுக்க முடியல. காலைல வந்து தோசை ஊற்றி அஜய்க்கு கொடுத்துட்டு நான் அஜய் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நானும் சாப்பிட்டேன். மதிய சாப்பாடு செய்யலை, தம்பி வீட்டில் சாப்பாடு செஞ்சாங்க. சாப்பாடு செஞ்சு கோழி அடித்தாங்க, நாட்டுக்கோழியை. அதனால் அங்கே சாப்பிட்டோம். இன்றைக்கி ஃபுல்லாக ரெஸ்ட்டு தான், படுத்து தான் கிடந்தோம். அதான் சரி, இப்போ வந்து சாயங்கால நேரம் ஆயிடுச்சு, வெய்ய தெரிஞ்சிச்சு. இந்த வேப்பங்கொட்டையெல்லாம் வீட்டுக்கு பின்னாடி மரத்துலேயே கிடக்கு. இப்படி இதை பொறுக்குன்னு பொறுக்கிறோம். வேப்பங்கொட்டை தெரியுமா நண்பர்களே? பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கிராமத்தில் இருக்கவங்க பொதுவாக எல்லாருக்குமே தெரியும். யா சுத்தமாக டவுனில் இருக்கவங்க பார்த்தே இருக்க மாட்டாங்கல்ல, அதனால சொல்கிறேன். நீங்கள் உங்கள் ஊரில் வேப்பங்கொட்டை பொறுப்பீங்களா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது எதுக்கு பொறுக்கிறோன்னா, விப் நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தப்பெல்லாம், ரொம்ப சின்ன பிள்ளையா இல்லை, நான் ஒரு ஆறாவது ஏழாவது படித்தப்பெல்லாம் எங்களை வேப்பங்கொட்டை பொறுக்க சொல்லி எங்கள் அம்மா அம்மாடி அடிக்கும். நான் பொறிக்காந்து போட்டு. இப்போல்லாம் வந்து இதை அப்படியே காய வச்சு தோல் தனியாக எடுக்காமலே வத்தையாக காய வச்சு எடுத்துக்கிறாங்க. மாங்காய் நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா அப்படின்னு சொல்லி நூற்றி இருபது நூறு தான் போகுது. ஆனால் நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தப்போ எப்படி தெரியுமா, இதை பழமாக பொறுக்கி இப்போ வந்து பொறுக்கியாந்து போட்டு நல்லா காய வச்சு வத்தையாக்கிடுறாங்க. அப்படியே கொட்டை தோல் எல்லாத்தையும் ஒன்றா காய வச்சு அப்படியே இருக்கிற மணியை காஞ்சிச்சுன்னா அது நல்லா இது பண்ணி வத்தையாக போயிடுது. அதுக்கு தான் நாங்கள் வத்தையாக காயிற வரைக்கும் இங்கே போட்டுட்டோம் பொறுக்காமல். நம்ம கொல்லை தானே யார் பொறுக்க போகிறா அப்படின்ட்டு. அப்போல்லாம் இது மாதிரி பழமாக இருக்கும். இப்பயும் பழமாக தான் இருக்கும். நாங்கள் காய வச்சிடுறோம், காய வச்சு வைக்கிறோம். அப்போ இது மாதிரி பழமாக இருக்குமா, பொறிக்காந்து ஒன்றா அப்படியே கொட்டி வச்சிருந்து காய வைக்காமலேயே அந்த காலத்தில் போட்டு எங்களை மிரி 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 மிரின்னு மிரிக்க சொல்லுவாங்க எங்கள் அம்மா. அப்போ ஆடி மாதத்துல தான் இது நிறைய பொறுக்கிறது. ஆடி பதினெட்டுக்கு பொறி வாங்கி தரேன் பொறி வாங்கி தரேன்னு வேலை வாங்குவாங்க. ஒரு பொறிக்காம வேலை. இது பழத்தை போட்டு மிரி மிரின்னு மிரிப்போம். மிரித்து தண்ணி கொண்டாந்து ஊற்றி தட்டு கூடை ஓட்டை ஓட்டையாக இருக்குல்ல, அந்த தட்டு கூடையில் இதை அள்ளி தண்ணியில் விட்டு விட்டு அலசுவோம். அலசுனா அந்த தோல் தனியாக கொட்டை தனியாக வந்துடும். அப்போ அப்புறம் கொண்டு கொட்டையை கொட்டி காய வைக்கிறது. ஈரம் ஈரத்தை காய வச்சு உணர்த்தி அப்புறம் மாகாணியால் கொட்டைக்காரன் வருவான், தெரு தெருவாக வருவாங்க கொட்டை வாங்குறவங்க, வேப்பங்கொட்டை விற்றுறது. இப்போ என்ன செய்கிற, இப்போ வந்து இதை விற்பானா என் தம்பி, எங்கள் அம்மா பொறுக்கி வச்சிரு கொஞ்சம், இது விற்கிறதா, அவன் இல்லைன்னா இடித்து கொல்லையில் போட்டுருவான் உரத்துக்கு. என்ன செய்கிறான்னு தெரியல.
இந்த வேப்பங்கொட்டையெல்லாம் பொறுக்க அப்பா அம்மா கஷ்டம். வேப்பங்கொட்டை பொறுக்கியே சனங்க நாலாயிரம் ஐயாயிரம்னு விற்றுருவாங்க. வட்டிக்கு விட்றாங்க. இப்பயும் எப்பயும் இருக்கப்பட்டவங்களாம் வைக்க வட்டிக்கு விட்றாங்க. இந்த வயசான கட்டெல்லாம் கிடக்கு பேர், அதுகளுக்கெல்லாம் ஒன்றும் வீட்டில் வேலை வெட்டி இல்லையா? இந்த மாதிரி ஆட்டு மாட்டை விட்டுட்டு கொல்லை கொல்லை பொறுக்கி எல்லாம் விற்று வட்டிக்கு விட்றாங்க. இது குனிஞ்சிக்கிட்டே போகிறது. அதுக்கு முன்னே நாங்கள் சின்ன பிள்ளையில போட்டி போட்டுட்டு பொறுக்க போகிறது, அடுத்தவங்க வந்து பொறுக்கிடுவாங்களேன்னு. நான்லாம் ஏழாவது எட்டாவது படிக்கும்ல, விடியா காலத்துலேயே கிண்ணத்தை எடுத்துக்கிட்டு எங்கள் பெரியப்பா பொண்டாட்டி, நான், இன்னொரு எங்கள் அக்கா எல்லோரும் சேர்ந்து விடியா காலம் ஓடுவோம். அதில் எங்கள் மூணு பேருக்குள்ளேயே போட்டி. அப்படி என்ன, நீ முன்ன போறியா நான் முன்ன போறியான்னு. நாலரை அஞ்சு மணிக்கு எங்கள் அம்மா என்னை எழுப்பிட்டு ஓடு ஓடு எல்லாம் போயிட்டாங்க அப்படிங்கும். இருட்டில் ஓடி இங்கேருந்து அந்த பயந்துட்டே போவோம். போய் பார்த்தா அங்கே எல்லாம் பொறுக்கிட்டு உக்காந்துருப்பாங்க இருட்டில். முட்டு முட்டா தலை மட்டும் தெரியும், மூஞ்சி தெரியாது. பொறுக்கிட்டு வந்துருப்பாங்க. நானும் போய் அப்புறமா பொறுக்கிறது. அந்த நிலா வெளிச்சத்தில் அந்த பழம் ஊற்ற ஊற்றியும் கிடக்க தெரியும். தோல் எது பழம் எதுன்னே தெரியாது. பிடிச்சி பிடிச்சி கையால் பிடிச்சி பிடிச்சி பார்த்து பொறுக்கிறது. அதெல்லாம் ஒரு காலம். அப்படியே இருந்திருக்கலாமான்னு தோணுது. இந்த காலம் எனக்கு பிடிக்கவே இல்லை. அந்த வாழ்க்கை தான் பிடிச்சிருக்கு. என்ன பண்ணுறது, மனுஷனுக்கு எல்லா வகையிலையுமே சோதனையாக வருது. என்னை பொறுத்தளவுக்கு நல்லா வாழ்ந்தா வாழணும். காப்பிடி பழம் பொறுக்கங்காட்டியுமே வே மூச்சு வாங்குது நமக்கு. உம்மானுக்கு கிடக்கு, இதை எப்படி பொறுக்கிறதுன்னு தெரில. கழனி என்ன வாயை திறக்காம உக்காந்துருக்க?
ம்.
இப்போ இதே இதுவெல்லாம் என் தங்கச்சி பிள்ளை தான் வீடியோ எடுக்குது. இதுவெல்லாம் ஒரு காப்பிடி பழம் பொறுக்க மாட்டேங்குது.
நான் அன்னைக்கு ஒரு ரெண்டரை பை பொறுக்கணும்.
ஆமாம், ரெண்டரை பைய எங்கே பொறுக்கணும்? ரெண்டரை பைய
இதோட அதிகமாக பொறுப்பிருப்பான் எனக்கு.
ம் கிழிச்சிருப்ப.
பே.
ஏன்னா கம்பளத்தானாட்டம் வேலிக்காட்டில் கிடக்கிற கவரை பொறுக்கிட்டு விளையாடிட்டு நிற்ப. மூச்சு வாங்குது, பேசவே முடியல. எத்தனை நிமிஷம் வந்திருக்கு?
ஆறு.
பாழா போன சளி பிடிச்சி தான் என்னை போட்டு ஆளை கொல்லுது. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயோ உடம்பு ஒன்றும் சரியில்லை. இது அப்படியே நான் அப்படியே நவுந்து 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 பொறுக்கிறேன். என்னால் அங்கங்கேயும் நவுந்து நவுந்து பொறுக்குனா இவன் வீடியோ எடுக்க மாட்டா, ஓடி விடுவா. அதனால தான் உக்காந்து பேசுகிறேன். சரி ஓகே, பாய்.